அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கம். படித்ததில் பிடித்தது கதைகள் மூலம் உங்களோடு இணைவது நிர்மலா சிவகுமார். நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உயிரே உன்னை தேடி பகுதி இரண்டு. அதை கவனிக்காமல் இல்லை பாடியவள். ஆனால் அதே நேரம் மற்றவர்கள் போல் கை தட்டியவாறே அருகில் வந்தவனை பார்த்தவளுக்கு அப்படியே மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கியது. ஏறி இறங்கிய நெஞ்சத்தை முடிந்தவரை தன் கட்டுக்குள் வைக்க விரும்பியவளாய் அவள் பாடுபட்டு கொண்டிருக்க, அருகில் வந்தவன் ரொம்ப அழகா பாடினமா, வாழ்த்துக்கள் என்று கை நீட்ட, தன்னையும் அறியாமல் கை நீட்டியவள் அவன் கைக்குள் அடங்கிப் போன தன் கரத்தில் நடுக்கத்தை உணர்ந்தாள். அதை உணர்ந்தவனாய் ஒரு புன்னகையை சிந்தியவன் அவள் தலையில் கை வைத்து சோ ஸ்வீட் என்று விட்டு நகர மந்தரித்து விட்டவளைப் போல் ஆனாள். தன்னை விட்டு விலகியவனை நீங்க முடியாதவனாய் அனைவரது பாராட்டையும் பெற்றுக்கொண்டு அவன் இருக்கும் இடத்தை விசாரித்து செல்ல, அங்கே தலைக்கு கை வைத்து படுத்திருந்தவனை வைத்து அப்படியே உள்ளே செல்லாமல் நின்றுவிட்டாள். உடனிருந்த ஒருவன், என்ன மச்சான் பாட்டு சத்தம் கேட்டதும் யாரோ ஓடோடி வந்தாங்க, அப்புறம் ஆஃப் ஆன மாதிரி இருக்கு, என்ன விஷயம் என்று அவனை சீண்ட, டேய் விளையாடாதடா, நானே ஏமாற்றத்தில் இருக்கேன், நீ வேற வெறுப்பேத்திக்கிட்டு என்று கூறியவனின் முகம் உண்மையாகவே வாடியிருந்தது. ஏண்டா என்னாச்சு என்று கேட்ட நண்பனை பார்த்து எழுந்து அமர்ந்தவன், அந்த பெண்ணோட குரல்ல என்னமோ இருக்குதுடா, என்னன்னு சொல்ல தெரியல, ஆனா உயிர் வரை தீண்டும் குரல். ம், என் வயசா இருந்தா இங்கேயே அத்தனை பேர் முன்னாடியே அவ தான் என் மனைவின்னு அறிவிச்சிருப்பேன், பார்த்தா சின்ன பொண்ணா போயிட்டா என்று அவன் வாய்மொழி கேட்கவும் அப்படியே முதல் வரிகளில் சந்தோஷித்தவள் இறுதியில் அவன் முடித்ததை கேட்டு அப்படியே நொறுங்கி போனாள். ஒரு முறை தன்னையே குனிந்து பார்த்தவளின் கண்கள் பாவாடை தாவணி அணிந்திருந்த போதும் தான் மீண்டும் சின்ன பெண்ணாகவே மாறிவிட்டதாய்தான் தோன்றியது. டேய், அதுவாடா சின்ன பொண்ணு, பார்க்க அம்சமாதானே இருந்தது பாவாடை தாவணியில என்று கேட்க, இன்னொருவன், டேய் அவனை பத்தி தெரியாதா, நம்ம ராஜு ஒரு ஸ்கூல்ல படிக்கிற பொண்ணை விரும்பினான்னு அவனை கண்ணா பின்னான்னு கிழிச்சு எடுத்தான். இப்ப அதே தப்ப அவன் பண்ணுவானா? அந்த பொண்ணுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா பதினஞ்சு வயசு தான் இருக்கும் என்று கூற, இல்லை எனக்கு பதினாறு முடிய போகுது என்று வெளியில் நின்று ஊமையாய் அழுதவள் அங்கிருக்க முடியாமல் தேம்பியபடியே கீழே ஓடி வந்து விட்டாள்.
விடாமல் தன்னை எழுப்பிக் கொண்டிருந்த கைகளை தட்டிவிட்டான் மாதங்கி. ஹே மங்கி, என்ன தூங்குற, எழுந்திரு, உன் ஸ்டாப் வரப்போகுது என்று சோபாவின் குரல் கேட்கவும் நினைவுகளிலிருந்து வெளியே வர விரும்பாதவளாய் சிரமப்பட்டு கண்களை திறந்தாள். என்னை மங்கின்னு கூப்பிடாதன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்கிறேன் சோபா என்று அவள் தலையில் ஒன்று வைக்க அந்த கேபில் இருந்த அனைவருமே சிரித்தனர். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும், ஒருத்தரை ஒருத்தர் காலை வாருற விஷயத்துல அழகான பேரை ஏன் இப்படி கொலை பண்ணுறீங்களோ என்று ஒரு நண்பன் கூற, ஆமாம் சொல்லிட்டாரு நம்ம பெல். மிஸ்டர் பெல் சவுண்ட், இன்னைக்கு கொஞ்சம் ஓவர், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க பெல், காது கொய்யுங்குது என்று ஷோபா அவனையும் காலை வார பல்பு வாங்கிய அவருக்குமாய் சேர்த்து மீண்டும் ஒரு சிரிப்பொலி எழுந்தது. என் நேரம் என்று அமைதியானார் அந்த மணிகண்டன் என்பவர். சிரித்தபடியே இறங்க இருந்தவளை தடுத்த ஷோபா, என்னடி உங்க அக்காவுக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் தானே சொன்னேன், இந்நேரம் முடிஞ்சிருக்குமா என்று கேட்ட தோழிக்கு பதிலாய் உதட்டை பிதுக்கியவள், தெரியல சோப்ஸ், முடிஞ்சிருக்கும் தான் நான் நினைக்கிறேன், சரி நான் வரேன் என்று தன் வீட்டின் முன் இறங்கியவளாய் உள்ளே செல்ல நினைக்கும் நேரம் வெளியிலிருந்த அதிகப்படியான செருப்புகளின் எண்ணிக்கை இன்னும் பெண் பார்க்கும் படலம் முடியவில்லை என்று சொல்லாமல் சொன்னது. இப்போது என்ன செய்யலாம், உள்ளே போகலாமா வேண்டாமா என்று அவள் யோசித்தவாறே நிற்க, சின்ன மகள் வருவதை எங்கிருந்தோ கண்டுவிட்ட அவள் தாய் அவரிடம் ஓடி வந்தார்கள். ஹே, உன்னை லேட்டாதானே வர சொன்னேன் என்று காயவும் மாதங்கிக்கு எரிச்சலாய் வந்தது. அம்மா, இதெல்லாம் ஓவர்மா, அவளை பெண் பார்க்க வந்தா நான் ஏன் லேட்டா வரணும் என்று குரலை உயர்த்திய சின்ன மகளின் வாயை பொத்தி பின்பக்கமாக அழைத்து சென்றார். பின்பக்க அறைக்கு வந்ததும் அன்னையின் கையை விலக்கியவள், என்னம்மா இதெல்லாம் என்று சலித்து கொள்ள அவள் கன்னத்தை பிடித்து செல்லம் கொஞ்சிய தாய், இங்க பாரு என் செல்லம் இல்ல, உன் அக்காக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் கல்யாண யோகம் கூடி வந்திருக்கு. மாப்பிள்ளை வீட்டு சைட்ல எல்லாம் பிடிச்சு போய் இப்பவே நிச்சயம் பண்ணிக்கலாம்ங்கிற அளவு வந்திருக்காங்க. இப்ப போய் நீ அவங்க முன்னாடி வந்தா வந்த எல்லாமே கெட்டுடும், புரிஞ்சுக்கோ கண்ணா என்று வாஞ்சையாய் அவர் கையை தட்டி விட்டவளாய், போமா, அக்காக்கு என்ன குறைச்சல், என்ன பார்த்தா அவளை வேண்டான்னு சொல்லிடுவாங்களா, சுத்த பைத்தியக்காரத்தனம் என்று இவள் கோபிக்க, இந்த முட்டாள் பெண்ணுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தடுமாறி போனார் அம்பிகை. அதில்லடா, என்னதான் இருந்தாலும் நீ இலசு இல்ல, இது மாதிரி நடக்க வாய்ப்பில்லைனாலும் நடக்க நாம ஏன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்? இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இரு, தட்டு மாத்தினப்புறம் நாங்களே உன்னை கூப்பிடுறோம், அக்கா வாழ்க்கடா ப்ளீஸ் என்று கன்னத்தில் முத்தமிட்டு அன்னை ஓட தன் கைப்பையை கீழே வைத்தவளுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. வந்த அசதியில் தலைவலி வேறு பின்னி எடுத்தது. எப்படியும் ஒரு காஃபி குடிக்காவிட்டால் முடியாது என்று அங்கிருந்து சமையலறை செல்ல அங்கே சட்டென்று கதவை திறந்து வந்தது தங்கை என்று அறியாமல் விலகியிருந்த முந்தானையை சரி செய்தாள் அவள் அக்கா மிருதுளா. உயிரே உன்னை தேடி தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.